வேலியே பயிரை மேயுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாநிலத்தை பொறுத்த மட்டும் காவல்துறை தான் அந்த மாநிலத்தினுடைய வேலி. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய அது வேலி மாதிரி. அதை காவல்துறையினுடைய பொறுப்பு முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. அவரு தான் அதுக்கு அமைச்சர் காவல்துறைக்கு. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய குற்றவாளிகள் காணாமல் போயிடுறாங்க. அதாவது போலீஸ் நினைச்சா ராத்திரி 3 மணிக்கு போய் அவன் என்ன தப்பு பண்ணான்னு தெரியறதுக்கு முன்னாடியே தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. ஒன்றும் தப்பே இருக்காது, எதுவுமே இருக்காது, ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அது ஒரு பக்கம் நடக்குது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் என்னன்னா, முக்கியமாக அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமார், இவர் செந்தில் பாலாஜி 471 நாள் ஜெயிலில் இருந்தார். அசோக்குமார் அந்த 471 நாளையும் தாண்டி அவர் திரும்பி வந்த பிறகுதான் வந்தார், ஜாமீன் வாங்கினாரு, போயிட்டாரு. 471 நாளுக்கு மேலே, ஒரு 480 நாளைக்கு மேலே அந்த செந்தில் பாலாஜியினுடைய தம்பி, அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமாரை எங்கே இருக்கிறாரு அப்படின்னு தமிழ்நாடு போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அப்புறமா நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு ஒரு போலீஸ்காரர் தான் அவருக்கு கார் கதவை திறந்து விட்டாரு. அவர் புது மாப்பிள்ளை மாதிரி வந்தார், அவர் ஜாமீன் வாங்கிட்டாரு, போயிட்டாரு. இப்போ அஸ்ரத் அலி அப்படின்னுட்டு ஒரு நபர் திருச்சியில் 1998 அந்த ரயில்வேயில் குண்டு வச்சவன் 27 வருஷமா அவனை தமிழ்நாடு போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லையே, கண்டுபிடிக்கல. இப்போ முந்தா நாள் போய் ஒரு நோட்டீஸ் ஓட்டுறாங்க அவன் வீட்டில், நாங்கள் 27 வருஷமாக தேடுறோம் கண்டுபிடிக்கல அப்படின்னுட்டு 27 வருஷமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த 2023 அங்கே ஜம்முஷா முபீன் அப்படின்னுக்கிட்டு ஒரு பயங்கரவாதி கோயம்புத்தூரில் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய குண்டு வச்சு நிறைய பேரை கொல்றதுக்கு திட்டம் போட்டு அவன் அந்த குண்டை எடுத்துக்கிட்டு போகும்போது அது வழியில் வெடித்து அவன் செத்துட்டான். உடனே அது நடந்தது கோயம்புத்தூர். உடனே இங்கே இருந்து DGP, director general of police, அதாவது உச்சக்கட்ட அதிகாரி, ஆமாம், இது முதலமைச்சர்கிட்ட நேரில் பேசக்கூடியவர், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அதிகாரி. அவர் இங்கே இருந்து கோயம்புத்தூருக்கு உடனே போனார். உடனே போய் விசாரணை பண்ணி, இது ஒன்றும் குண்டு வெடிப்பு கிடையாதுங்க, அவர் அந்த முபீன் வந்து குண்டு வெடிப்பெல்லாம் பண்ணலை, ஆமாம், இது வந்து கேஸ் சிலிண்டர் தான் வெடிச்சிருச்சு, நீங்கள் போய் இது சதித்திட்டம், குண்டு வெடிப்பு, பயங்கரவாதி அப்படின்னு எல்லாம் நினைக்காதுங்க, அதெல்லாம் தப்பு, இது கேஸ் சிலிண்டர் தான் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் பின்னாடி என்னையே அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாங்க. எடுத்து விசாரித்து அவங்க சொன்னாங்க, இது குண்டு தயாரிக்கிறவன் அவன், மற்றவர்களுக்கும் குண்டு தயாரிக்கிறது எப்படிங்கிற பயிற்சி கொடுக்கிறவன், அவன் பயங்கரவாதிகளை உருவாக்குகிறவன், அவன் தான் அதில் செத்துருக்கான், அங்கே வெடிச்சது குண்டு தான் அப்படின்னுக்கிட்டு அந்த விசாரணையில தெரிய வந்திருக்கு. நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த டிஜிபி ஏன் மெனக்கெட்டு இங்கேருந்து அங்கே போய் அது வந்து கேஸ் சிலிண்டர் வெடிப்பு தான், முதலமைச்சரும் சொன்னார் கேஸ் சிலிண்டர் வெடிப்பு தான் அப்படின்னு சொன்னார் அந்த ஜமூஷா முபீன். அப்போது ஜமூஷா முபீன், இந்த அலி, திருச்சியில் அலி 27 வருஷமாக காணாமல் இருந்தவர். செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்குமார் 471 நாளை தாண்டி காணாமல் இருந்தவர். இப்போ உதயநிதியினுடைய நண்பர்கள் 3 பேரை காணோம், 3 பேரை காணோம். இப்போ உதயநிதியையே காணுமே. உதயநிதி கூட இப்போ வெளியில் வரல, ஜுரம்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம்? ஏன் இப்படி எல்லாரும் காணாமல் போகிறாங்க? போலீஸுக்கு தெரியாமல் காணாமல் போக முடியுமா? அப்படி இருக்க முடியுமா? அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இந்த வேலி மேலே நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. வணக்கம்.